பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு சற்று வருத்தப்படுகிறேன். ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த நாட்களில் அநேக ஊழியர்கள் நன்மையானவைகளே பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. நன்மையானவைகளே பேசினாதான் ஜனங்கள் விசுவாசிப்பாங்க, பலப்படுவாங்கன்னு சொல்றாங்க. கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். அப்போ ஆடுற மாட்டுக்கு பாடுனா அது பால் கறக்காது, பாடுற மாட்டுக்கு ஆடுனா பால் கறக்காது. அதே போல் கவனிங்க, படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க. சில பிள்ளைகளை பாருங்க, அவங்க மேலே அன்பாக தோளில் கை போட்டு பேசி ஆறுதலாக பேசினா நல்லா உற்சாகமாக படிப்பாங்க. சில பிள்ளைகளை கண்டிக்கணும், கண்டித்து சத்தம் போட்டால் தான் சில பிள்ளைகள் படிப்பாங்க. சில பிள்ளைகளை முழங்கால போட்டு அடி தொளிக்கணும், அப்பந்தான் அவன் படிப்பான். எல்லா பிள்ளைகள்கிட்ட அன்பாக பேசினா படிக்க மாட்டாங்கங்க. எல்லா பிள்ளைகளையும் அடித்தாலும் படிக்க மாட்டாங்க. அப்போ அடிக்க வேண்டிய பிள்ளையை அடிக்கணும், அன்பு செலுத்த வேண்டிய பிள்ளைகிட்ட அன்பு செலுத்தினா அந்த பிள்ளைகள் படிக்கும். அதே போல இங்க தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறத கவனிச்சு பாருங்க. ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றாங்க, அவர்கள் தங்கள் சத்துருவுக்கு முன்பாக சிறைப்பட்டு போனாலும் அங்கே அவர்களை கொன்று போட பட்டயத்துக்கு நான் கட்டளையிட்டு என் கண்களை அவர்கள் மேல் நன்மைக்கல்ல தீமைக்கென்றே வைப்பேன். பிரியமானவர்களே, இருதய கடினங்கிறது எவ்வளவு மோசமானது தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவன் அன்புள்ளவர், அதே நேரத்தில் அவர் எரிச்சல் உள்ளவரும் கூட, அதை மறந்துடவே கூடாது. நாம் ஆராதிக்கிற தேவன் அன்பு மட்டும் உள்ள தேவன் அல்ல, அவர் எரிச்சல் உள்ள தேவனுமாய் இருக்கிறார், நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கிறார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். சில நேரங்கள் நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம வழி விலகி போவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை எச்சரிப்பார். எச்சரிக்கிற வார்த்தைக்கும் செவி கொடுக்காமல் நமது இருதயத்தை கடினப்படுத்தி தூரம் போவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை சிட்சிப்பார். சிட்சைங்கிறத அடிக்கிறது. கர்த்தருடைய சிட்சைக்கும் பயப்படாம இன்னும் இருதயத்தை கடினப்படுத்தி கர்த்தர் விட்டு தூரமா போனா அவர் தண்டிப்பார். அது ஆபத்தானது. இப்ப கவனிங்க, இன்றைக்கு இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில வழி விலகுகிற ஜனங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வழி விலகுகிறவர்களை கர்த்தர் எச்சரிக்கிறார். ஒரு சிலர் வழி விலகும் போது அவங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை சொல்லி திரும்ப அழைக்கிறார். ஒரு சிலர் வழி விலகும் பொழுது அவர்களை எச்சரிக்கிறார், ஜாக்கிரதையாயிரு, வழி விலகி போன ஜனங்கள் மனம் திரும்பாம இன்னும் இருதயத்தை கடினப்படுத்தி தூரமா போவார்கள்னா அவர்களை சிட்சிப்பார். சிட்சையில மனம் திரும்புகிற ஜனங்கள் இருக்காங்க. சிட்சையிலே மனம் திரும்பாம இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போவார்கள் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களை தண்டிப்பார். அதை மறந்துடவே கூடாது. என்னால் உட்காந்துட்டு எங்கள் இயேசு அன்புள்ளவர், பிசாசு தான் என்ன தண்டிக்கான், பிசாசு தான் என்ன அடிக்கான், பிசாசு தான் என்ன சோதிக்கான்னு இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனங்கள் பிசாசையே மகிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. கிடையாது. ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை மேல பிசாசு லேசா கையை வைக்க முடியாது. கையை வைக்க கர்த்தர் அனுமதி கொடுக்க மாட்டார். ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சாலும் தண்டிக்கிறதும் சிட்சிக்கிறதும் கர்த்தர் தான் சிட்சிப்பார். உடனே பிசாசுட்ட கொண்டு பிடிச்சு கொடுக்க மாட்டார். உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படியிலன்னு உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு விட்டு கொடுத்துருவீங்களோ? உங்க பிள்ளைகள் திரும்ப திரும்ப உங்க வார்த்தைக்கு கீழ்ப்படியிலன்னா ஜெயில தூக்கி போட்டுருவீங்களோ? கடைசி வரைக்கும் நாம தான் பிரயாசப்படுவோம், நாம தான் கோவப்படுவோம், நாம தான் அடிச்சு கண்டிச்சு பார்ப்போம். அதே போல தேவன் நமக்கு சில எச்சரிப்புகளை கொடுக்கிறார். ஆனா ஒரு கட்டத்தை தாண்டும் போது அவரே சொல்றாரு, இனிமே என் கண்ணை உன் மேல நன்மைக்கு எதுவா வைக்க மாட்டேன், தீமைக்கு எதுவா வைப்பேன், உன்னை பட்டயத்துக்கு ஒப்பு கொடுத்துருவேங்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கொஞ்சம் உங்க வழிகளை ஆராய்ந்து பாருங்களேன். நீதியான பாதையில நடக்கீங்களா? நன்மையான பாதையில நடக்கீங்களா? வழி விலகி போறீங்களா? அந்தரங்க பாவத்துக்கு அடிமைப்பட்டு இருக்கீங்களா? உணர்த்தப்பட்டாலும் அந்த உணர்வுக்கு இடம் கொடுக்காம உங்க இருதயத்தை கடினப்படுத்துறீங்களா? திரும்ப திரும்ப பாவ சோதனை வரும்போது உங்க இருதயத்தை கடினப்படுத்தி இன்னும் கர்த்தரை விட்டு தூரம் போயிட்டு நானும் நல்லவன் ஜெபிக்கேன் கூட்டத்துக்கு வரேன்னு சொல்லி உங்களை நீங்களே ஏமாத்துறீங்களா? அது ஆபத்தானது. ஒரு நாள் ஓங்கி அடி விழும், தாங்க மாட்டீங்க, தாங்க மாட்டீங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் உங்கள் மீது கண்ணோக்கமா இருப்பேன்னு சொல்றாரு. எதுக்கு? நீங்கள் பலுகி பெருகுவதற்கு. ஆனா இங்கே ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமா சொல்றாரு, நான் உன் மேல கண்ணோக்கமா இருக்கேன். எதுக்கு? உனக்கு தீமை செய்யும்படிக்கு, உனக்கு நன்மை செய்யறதுக்கு இல்ல, உனக்கு தீமை செய்யறதுக்கு உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து உங்கள் மாம்சமோ உங்கள் ஆவியோ இந்த உலகத்தின் இச்சைகளுக்கு பாவங்களுக்கு அடிமைப்பட்டு கர்த்தரை விட்டு தூரம் போகும்போது தேவ சமூகத்துல வந்து விழுந்து அழுது மனம் திரும்ப ஒப்பு கொடுங்க. அப்பொழுது அவர் கிருபையா உங்களுக்கு இறங்குவார். இல்லைன்னா அடி அடிதான். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களிடத்துல இரக்கமாயிரு ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவாய் துர்க்குணத்துல வளர்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் எவ்வளவாய் துர்க்குணத்துல ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் எவ்வளவாய் துர்க்கிரியைகளின் மேல் பிரியப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவரே, உணர்வுள்ள இருதயத்தை தந்து உத்தமமா நடக்க கிருபை தாங்கப்பா.
உமது அன்பின் பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே, வெறுமையாக்குகிறோம். ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை சாவுக்கு ஒப்பு கொடுக்காமல் நீர் தண்டித்தாலும் அவர்களை திருப்பி கொண்டு வரும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்க முகத்தை கண்ணோக்கி ஆண்டவரே அவர்கள் மேல வைத்திருக்கிறீங்க. அது நன்மைக்கு எதுவாக இருக்கட்டும்பா, தீமைக்கு எதுவாக வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் நான் ஜெபித்து மன்றாடுகிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.